Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரியும் விஜயும் ரொம்பவே சுவாரஸ்யமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா அடுத்த லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சுவாரஸ்யமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்க, ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டு போய் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, நானும் காவேரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், உங்கள் கூடயும் கொஞ்சம் பேசணும்னு ஆசையாக இருக்குது, வந்து உட்காருறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன தம்பி இப்படியெல்லாம் கேட்குறீங்க, கண்டிப்பாக வந்து உட்காடுறேன், ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமாக உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம குமரன் இருந்துட்டு இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் உங்கள் தாத்தா பாட்டியை விட்டுட்டு வந்தது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க இங்கே பாருங்க பிரதர், காவேரி இல்லாத லைஃபு நான் இத்தனை நாளாக அவ கூட இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ மட்டும்தான் நான் இப்போதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். என்னோட தாத்தா பாட்டி விட்டுட்டு வந்தது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலையும் என்னோட தாத்தா பாட்டி என்னை புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் பாட்டி புரிஞ்சுக்கிறதுனாலையும் என்னோட தாத்தா என்னை புரிஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில இருந்துட்டு காவேரியை ஸ்கேனுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்றாரு. காவேரி இருந்துட்டு ஏங்க எனக்கே மறந்து போச்சு, நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா கேட்குறாங்க. என்ன காவேரி இதெல்லாம் மறக்கலாமா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு யாரும் மறக்க தேவையில்ல, போயிட்டு ஸ்கேனை பார்த்துட்டு வாங்க, குழந்தை எப்படி இருக்குன்னு பாருங்க, கொடைக்கானலுக்கு போயிட்டு நிறைய அலைஞ்சிட்டு வந்துட்டா, குழந்தை எப்படி இருக்கோ ஏது இருக்கோ எனக்கு பயமா இருக்கு, போயிட்டு ஒரு ஸ்கேன் நல்லா நல்லபடியா பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம விஜயும் காவேரியும் ஸ்கேன் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாத்தாவும் பாட்டியும் காவேரி விஜயை பார்க்கறதுக்காக சாரதா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனேயே சாரதா வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க நம்ம கல்யாணியை பார்த்துட்டு. வாங்கம்மா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிட்டு தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் கல்யாணி இருந்துட்டு இங்க பாரு சாரதா, என்னை மன்னிச்சிடு சாரதா, ஆஹ் உன்னை அப்படி பேசுறது என்னோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீ நீங்க பேசுனதால என் மனசுல நான் எப்பவோ மறந்துட்டேன், ஆஹ் அதுக்கப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கல்யாணி இருந்துட்டு விஜய் எங்க இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, ஸ்கேன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கல்யாணியும் தாத்தாவும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆஹ் இங்கதான் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் சரி நாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க ஸ்கேன் பண்றதை பார்த்துட்டு வரோம், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆஹ் கல்யாணியும் தாத்தாவும் ஆஹ் காவேரி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. சாரதா இருந்துட்டு எப்படியாவது சா கல்யாணி இருந்துட்டு காவேரியை மனசார ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் மனசார ஏத்துக்கிட்டு அந்த தம்பியும் போயிட்டு அங்க வாழ்ந்தா நல்லா இருக்கும், ஆஹ் அவ்வளோ வசதியா வாழ்ந்துட்டு இப்ப எல்லாத்தையுமே விட்டுட்டு என என் பொண்ணுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் விஜய் எப்படியாவது மனசு மாறி அவங்க கூட போயிடணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தாவும் பாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. போன உடனேயே காவேரியும் விஜயும் எங்கே இருக்காங்க எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க இடத்துல பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோட காவேரியை விஜயும் பார்க்க ஓடுறாங்க. ஓடி போயிட்டு, விஜய் என்னப்பா விஜய் நீ இப்படி பண்ணிட்டு வந்துட்டியப்பா, உன்னை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இருப்ப இருக்குங்களான்னு சொல்லிட்டு நீ நினச்சி பார்த்தியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸ்கேனுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேயே சரி சரி நம்ம ஸ்கேனுக்கு போயிட்டு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை ஸ்கேனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. பாட்டி இருந்துட்டு ஸ்கேனில் இருக்கிற குழந்தைய நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆசையாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுத்து எடுத்துகிட்டு வரேன் பாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஸ்கேனுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனை முடிச்சுட்டு வராங்க. முடிச்சுட்டு வந்த உடனே தாத்தாக்கிட்டையும் பாட்டுக்கிட்டையும் ஸ்கேன் எடுத்ததை காமிச்சிட்டு இருக்காங்க. பார்த்த உடனே தாத்தாவும் பாட்டியும் பயங்கர சந்தோஷம். என் கொள்ளு பேத்தியா பேரனான்னு தெரியலையே, நீ எப்போ இந்த உலகத்துக்கு வரப்போற, வந்து உன் கூட நான் விளையாடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, சீக்கிரமாக வந்துரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த ஃபோனை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட போ தாத்தா பாட்டி கூட போவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.